அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை
காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்பி kanimozhi கருத்து தெரிவித்துள்ளார்.
மேடம், இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் குறித்து.
நிச்சயமாக இது வந்து அதை பற்றி பேசுவதென்றால் எல்லோரையுமே மிகப்பெரிய அளவிலே பாதித்திருக்கக்கூடிய, அதிர்ச்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் இதை ஒரு வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு அபாயத்தில் இந்த சூழலை கொண்டு போய் அவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சில ஃபெயிலியர்ஸ் இருக்கு அரசாங்கத்தின் பக்கத்திலே, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்யாமல் இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, ஒவ்வொரு மாநிலம் தேர்தல் வரும்போது இப்படி ஒரு ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
தாக்குதல் நடைபெறும் பொழுது அதை அரசியலாக்கி அதிலிருந்து ஆதாயம் அடைவது, சில சூழ்நிலைகளை உருவாக்குவது, இது எல்லாமே நாட்டுடைய பாதுகாப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பங்கமாக வந்துவிடும் என்பதை யாராக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.